ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பள்ளியின் விளையாட்டு திடல் நூற்றி மூணு மீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவில் உள்ளது. அத்திடலுக்குள் ஒவ்வொன்றும் மூணு மீட்டர் அகலமுள்ள நான்கு ஓடு தளங்கள் ட்ராக் அமைக்கப்படுகின்றன. ஒரு சதுர மீட்டருக்கு ஐம்பது வீதம் அந்த ஓடு தளத்தை பாதைகளை வடிவமைக்க ஆகும் மொத்த செலவை கணக்கிடுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது விளையாட்டு திடல்னால் நம்ம கேபிட்டல் ஆறுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தளம் மூணு அகலம் நாலு ஓடு பாதைகள்னால் அது பண்ணி பெருக்கிட்டு வர ஆன்சரை இதில் கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் ஸ்மால் ஆறுன்னு நமக்கு கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறவங்களாம் எழுதுங்க. விளையாட்டு திடலின் ஆரம் capital R is equal to நூற்றி மூணு மீட்டருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓடுதளத்தின் ஓடுதளத்தின் அகலம் வந்து டபுள்யூன்னு சொல்லிக்கிறாங்க. அது எவ்வளோ? மூணு மீட்டருன்னு சொல்கிறாங்க. இதேமாதிரி நாலு பாதை அமைக்கிறாங்கன்னா ஃபோர் நாலு ஓடு தளங்களின் களின் அகலம் இது மூணு இன்னும் நாலுன்னா மூணு பெருக்கல் நாலுனா பன்னிரெண்டு மீட்டர். அப்போது இதுலேருந்து இது நம்ம கழிச்சிடணும். ஓடுதளம் நீங்களாக உள்ள விளையாட்டு திடலின் ஆரம் is equal to, அப்போ இது ஸ்மால் ஆறுன்னு இருக்கும். அப்போ நூற்றி மூணு கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ நூற்றி மூணில் பன்னிரெண்டு கழிச்சிங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று மீட்டர். அப்போ இது ஸ்மால் ஆர். அப்புறம் கேபிட்டல் ஆர் தெரியும், ஸ்மால் ஆர் தெரியும். அப்போ ஃபார்முலா எழுதி நம்ம அப்படியே கண்டுபிடிக்கிறது தான். அப்போது ஓடுதள பாதையின் பரப்பளவு is equal to விளையாட்டு திடலின் பரப்பளவு கழித்தல் ஓடுதளம் அற்ற பகுதியின் பரப்பளவு பகுதியின் பரப்பளவு.
அப்போது பை ஆர் ஸ்கொயர் கழித்தல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரும். அப்போ நீங்கள் பை பொதுவாக வெளியே எடுத்தீங்கன்னா பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கட்டி ஸ்மால் ஆருன்னு வரும். அப்போ பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, கேபிட்டல் ஆர் எவ்வளோ? நூற்றி மூணு. அப்போ நூற்றி மூணு ஸ்கொயர் கழித்தல் ஆறு என்னது தொண்ணூற்றி ஒன்று ஸ்கொயர். அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் நூற்றி மூணு ஸ்கொயர்னால் ரெண்டு முறை போடணும். அப்போ நூற்றி மூணு பெருக்கல் நூற்றி மூணு கழித்தல் தொண்ணூற்றி ஒன்று பெருக்கல் தொண்ணூற்றி ஒன்று. அப்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு, இது நூற்றி மூணு நூற்றி மூணு நீங்கள் பெருக்குனீங்கன்னா நூற்றி மூணு பெருக்கல் நூற்றி மூணு பெருக்குனீங்கன்னா மூணு ஒன்பது பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் ஒரு மூணு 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 பூஜ்ஜியம் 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 ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு ஒன்று ஒன்று. அப்போது ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று. அப்போது பத்தாயிரத்தி அறநூற்றி ஒன்பது பத்தாயிரத்தி அறநூற்றி ஒன்பது கழித்தல் தொண்ணூத்தொன்று பெருக்கல் தொண்ணூற்றி ஒன்றுனா தொண்ணூற்றி ஒன்று பெருக்கல் தொண்ணூற்றி ஒன்று ஓர் ஒன்று ஒன்று ஒம்பது ஒன்று ஒம்பது ஓர் ஒம்பது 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 எண்பத்தி ஒன்று. அப்போது ஒன்று ஒம்பது ஒம்பது பதினெட்டு மீதி ஒன்று ரெண்டு எட்டு. அப்போது எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு பை ஏழு, இதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி ஒன்பது எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று. அப்போ ஒன்பதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, இங்கே அஞ்சு ஆகிடும். அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு, பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ நீங்கள் இது ஏழால் வகுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு வகுத்தல் ஏழு, மூ ஏழு இருபத்தி ஒன்று, மீதி ரெண்டு, இங்கே ரெண்டு ஏறிக்கோங்க. மறுபடியும் மூ ஏழு இருபத்தி ஒன்று, அப்போது ஒன்று எட்டு இருக்குங்க, ரெண்டு ஏழு பதினாலு, அப்போ நாலு, இங்கே புள்ளி சேர்த்துக்கணும், இங்கே பூஜ்ஜியம் சேர்த்துருக்காங்க. ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு, அப்போது அஞ்சு ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது ஒன்று, இது வரையும் நிறுத்துக்கோங்க. புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் வந்தால் போதும், புரிஞ்சுதுங்களா? அப்போது அதில் ஏழு வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு. அப்போது இருபத்தி ரெண்டும் இந்த நம்பரும் நம்ம பெருக்கணும். பாருங்கள், இருபத்தி ரெண்டு பெருக்கல் முப் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு. அப்போது இந்த ரெண்டு நம்பரை நீங்கள் பெருக்குனீங்கன்னா அப்போது இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு, ரெண்டு ஏழு பதினாலுக்கு நாலு, மீதி ஒன்று, ரெ ரெண்டு ஏழு பதினாலு, ஒன்று கூட்டிங்கன்னா பதினஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பூஜ்ஜியம், மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து, இது பதினொன்று. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு, மறுபடியும் ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு கூட்டினீங்கன்னா நாலு அஞ்சு ஒன்று ஒன்று கூட்டிங்கன்னா ரெண்டு, ரெண்டோட நாலு கூட்டிங்கன்னா ஆறு, ஒன்று நாலு அஞ்சு, அஞ்சோட ஆறு கூட்டிங்கன்னா பதினொன்று, மீதி ஒன்று, ஆறு ஆறு பன்னிரெண்டு, இது பதிமூணு, மீதி ஒன்று ஏழு. அப்போது என்ன வருது? ஏழு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு, ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு புள்ளி ஐம்பத்தி நாலுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பரப்பளவு பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது மீட்டரில் சொல்லியிருக்கறனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் ஓடுதள பாதையின் பரப்பளவு ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு புள்ளி ஐம்பத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர். நீங்கள் பெருக்கணுங்கன்னா இதுதான் ஆன்சர் ஆகும். நீங்கள் பெருக்கி சைடில் வேணால் போட்டு வச்சுக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஒரு சதுர மீட்டர் வடிவமைக்க ஆகும் செலவு பார்த்திங்கன்னா கொஷினில் ரூபாய் ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்போ இவ்வளோக்குன்னா இவ்வளோ தான் நம்ம பெருக்கிடணும். அப்போது தேர்ஃபோர் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு புள்ளி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் வடிவமைக்க செலவு is equal to ரூபாய் ஐம்பது பெருக்கல் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு புள்ளி ஐம்பத்தி நாலு. அப்போ இது நீங்கள் பெருகுனீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு புள்ளி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐம்பது, பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் ஐ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஐ நாலு இருபதுக்கு பூஜ்ஜியம், மீதி ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சோட ரெண்டு கூட்டிங்கன்னா இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, ஆறு அஞ்சு முப்பது, முப்பதோட ரெண்டு கூட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு, இங்கே மூணு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட மூணு கூட்டிங்கன்னா எட்டு, மூவஞ்சு பாஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சோட ஒன்று கூட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு ஆறு மூணு. அப்போது ரெண்டு ஸ்தானக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே புள்ளி வச்சுட்டிங்கன்னா இது ஜீரோனா அப்படி அப்படியே விட்டுருங்க. அப்போ ஆன்சர் பாருங்கள், மூணு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் மூணு லட்சத்து அறுபத்தி அஞ்சாயிரத்து எட்நூற்றி இருபத்தி ஏழுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் ஓடுதள பாதைகள் பாதைகள் வடிவமைக்க வடிவமைக்க செலவு is equal to ரூபாய் மூணு லட்சத்து அறுபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.